ஹாய் எல்லாருக்கும் welcome to our channel DD moments vlog. இன்றைக்கி நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிடக்கூடிய வத்தக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முழு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். 2 டொமேட்டோ எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கறி லீஃப், அதுக்கப்புறம் சுண்டை வத்தல் எடுத்து அலசி வச்சுருக்கேன். இந்த வத்த குழம்புக்கு சுண்டைக்காய் வத்தலும் மணத்தக்காளி வத்தல் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஒரு பேனில் கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக வெந்தயம் பொரிய விடுறேன். அது கூடவே கொஞ்சமாக கடுகும் ஆட் பண்ணி நல்லா தாளிதம் பொரிய விடுறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா அது கூடவே வெள்ளைப்பூண்டு ஆட் பண்ணுறேன். வெள்ளைப்பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க, அப்போ வந்து நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும் குழம்பு. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். உடனே நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கக்கூடாது. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கணும். வதங்கினா தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட அதுக்கப்புறம் கறி லீஃப் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து அது கூட சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூடவே சுண்டைக்காய் வத்தல் நல்லா அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். மணத்தக்காளி வத்தல் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். வேறு மாவத்தல்லாம் சேர்க்கக்கூடாது. இது ரெண்டு மட்டும்தான் இதுக்கு சேர்க்கணும். இதுவும் நல்லா வதங்கி வரும்போது அந்த வத்தலோட அரோமா நல்லா நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கலாம். ஆனியன் சேர்த்துக்கிறேன். ஆனியன் சேர்த்து நல்லா வதங்க விடுறேன். இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இந்த வத்த குழம்புக்கு எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. நல்லா இதையும் நல்லா வதங்க விடுறேன். இது கூடவே கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்கிறதுக்காக நான் சால்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரம் வதங்கி வரும். நான் இன்றைக்கி கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வேறு ஒன்றும் இல்லை, மல்லித்தூளும் மிளகாத்தூள் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன். இது கூடவே மெயின் இன்க்ரீடியன்ட் இப்போ தான் நம்ம சேர்க்க போகிறோம், வத்த குழம்பு பொடி. வத்த குழம்பு பொடி நான் வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். அந்த பொடி தான் நான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன். அதில் 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனால் 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்பூனே போதுமானதாக இருக்கும். இந்த பொடி தான் நல்ல டேஸ்ட்டும் திக்னஸும் கொடுக்கும். அந்த கல்யாண வீடுகளில் சாப்பிடக்கூடிய அதே சுவையை இந்த பொடி கொடுக்கும். இந்த பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறங்கிறத ஒரு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறத நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்துக்கிறேன். இந்த கரைசலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது நல்லா கொதித்து திக்காகி வரும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா கொதித்து குழம்பு நல்லா சுண்டி திக்காகி வரும். கலந்து விட்டு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா திக்காகி வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனால் சேர்த்துட்டு நல்லா கெட்டியாகி வரும். டேஸ்ட்டு உப்பு புளிப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு கறி லீஃப் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சுவையான வத்தக்குழம்பு ரெடி.